ஏங்க, நான் கிளம்பிட்டேன், ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
ஆ ஆ சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
ம்.
டேய், என்னடா உன் ஒய்ஃப் வேலைக்கெல்லாம் போகிறாங்களா?
ஆமாண்டா, உன் ஒய்ஃப் என்ன ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்களா?
அவளும் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் இருக்கா. வேணாம், அப்படியெல்லாம் போனால் ஆஃபீஸ் போகிற இடத்துல கண்ட கண்ட பசங்களோட பழக்கம்லாம் வரும். அப்புறம் நியூஸில் வர மாதிரி கள்ள தொடர்புலாம் இருப்பாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையா?
ஒருவேளை இவளுக்கு இருக்குமோ? ஹலோ.
ஏங்க, ஈவினிங் எனக்கு ஆஃபீஸ் முடிஞ்சோடனே என்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறீங்களா?
இல்லைம்மா, எனக்கு ஒர்க் அதிகமாக இருக்கு, நீயே வந்துரு.
ம், சரிங்க.
இன்னைக்கு நான் போல, ஆஃபீஸில் ஒருத்தன் கூட அண்ணான்னு பேசிட்டு இருப்பாள, அவ கூட டச்சில் இருப்பானோ? அவளை டைம் ஆச்சு, இவ கண்டிப்பா வெளியே வர நேரம்தான்.
அண்ணா, என் ஹஸ்பண்ட் பிக்கப் பண்ண வரல, நீங்கள் என்னை வீட்டில் ட்ராப் பண்ணுறீங்களா?
சொல்லுமா. ச்சே, நினச்சேன் இவன் கூட தான் ஏதாச்சும் இருக்குன்னு.
ஒரு நிமிஷம், நான் என் ஹஸ்பண்டுக்கு மட்டும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
சரிம்மா. ஹலோ
ஹலோ, ஏங்க, நான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டேன். நம்ம சதீஷ் அண்ணா கூட பைக்கில் வந்துடுறேன்.
மா, நான் உன் ஆஃபீஸ் முன்னாடி தான் இருக்கேன்.
ஃப்ராடு, அப்போ வேலை ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி பொய் சொன்னீங்களா? அண்ணா, என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க, நான் அவர் கூடயே போய்க்கிறேன். தேங்க்ஸ்ண்ணா.
எவனோ ஒருத்தன் அவன் பொண்டாட்டி தப்பாக சொன்னதுனால நாமளும் நம்ம பொண்டாட்டி தப்பாக நினச்சிட்டோமே. ஒருத்தன் ஒரு விஷயத்த தப்பாக சொல்லிட்டானா அதுக்காக நமக்கானவங்க மேலே நம்மளே சந்தேகப்படக்கூடாது. Because இங்கே நல்லவங்களும் இருக்காங்க.